ஃபோன் காலு கட் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை.
தூக்குடா.
நீனா வரலையா?
கார்குடின்னு தான் நினைக்கிறேன். கரண்ட் இல்லை. ஏன் ஒரு டைம் கேட்டுக்கோண்ணே, கார்குடியான்னு கார்குடியான்னு கேட்டுக்கோங்க. டீம் நேமு நான் டிஷர்ட்டில் போட்டுருந்தே போட்டுவிட்டேன்.
ஆ டீயே வாங்கிட்டு வர மாட்டேறாங்க, டென்ஷன் ஆகுது எனக்கு.
டீயா?
ம்.
சரி சரிடா, அவர்கிட்ட சொன்னால் வாங்கிட்டு வந்துடுவாரு.
டிவி ஒர்க் ஆகுதா?
கரண்ட் இல்லையாம்ல? கரண்ட் இல்லாமல்
அதான் அதான் தெரியல. அவர்கிட்ட கேளு. நான் கரண்ட் வருமா வராதான்னு.
கரண்ட் வருமா வராதா?
எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம் இங்கே லோக்கலில் தான் போட்டு வைப்பாங்க.
சார்ஜ் டக்குன்னு இறங்கிரும், அதான் பார்க்குறேன்.
என்ன இன்னும் ஜென்ரேட்டர் இல்லையா?
தெரில என்ன கேட்டா ஜென்ரேட்டர் இல்லையாண்ணா?
இல்லையா ஜென்ரேட்டர் வேணுமா?
ஆ நீ கரண்ட் நிற்காது தலைவா, லோக்கலில் மட்டும் போடலாம்.
ஜென்ரேட்டர்
லோக்கலில் ஏதாவது இருந்தால் தானே போட்டுவாங்க.
இப்போதான் ரவுண்ட் நல்லா இருக்கு, இப்போ போய் கரண்ட் ஆஃப் பண்ணுறீங்க. என்னண்ணா நீங்கள்? அவர்கிட்ட சொல்லுங்க.
அவனை சாட்டி விட
ஏ நான் குடிக்க மாட்டேன் டீ, நான் குடிக்க மாட்டேன், அதனால தான் சொல்கிறேன்.
பாயிண்ட் நம்ம போட்டால் கரெக்டா?
ஆ
பாயிண்ட்டு கரெக்டாக கேட்குறேன்.
ஆ ஆ கரெக்டு தான்.
நாலு ஆறு. ஆ
அண்ணா ஸ்கோர் என்ன அங்கே?
சொல்லுவான். நீ என்னைக்கு லைவ்ல உட்காந்துருக்க
ஒன்று ஆறுனாங்க.
நான் கரெக்டு கரெக்டாக போட்டிருக்காங்க, இல்லை செக் பண்ணிக்கலாம் தான்.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி வின்னர் பாய்ஸ் ஏ அணியினர் விளாகம் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இரநூத்தஞ்சு வேறு
அங்கே அஞ்சு பட்டன் இருக்குல்ல,
கீழப்பலூர் ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் அதனை எதிர்த்து எதிர்த்து விளையாட வேண்டிய அணி
கீழே வேணே, அங்கிட்ட அங்கிட்ட
இதே மாதிரி அந்த ஆ அதில் கீழே ஃபஸ்ட்டு பட்டனு
விளாகம் விளாகம் வின்னர் பாய்ஸ் ஏ அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கீழே கீழே அங்கிட்ட அங்கிட்ட
அந்த சைடு. ஆ அதில் மொதல் பட்டனு கீழே கீழே மொதல் பட்டனு நல்லா நல்லா அழுத்துங்க.
கீழே கீழே இன்னும் கீழே இன்னும் கீழே இருக்கு. இன்னும் ரெண்டு பட்டன் கீழே இருக்கு பாருங்க.
இல்லை சார்,
லாஸ்ட்டாக ஒரு பட்டன்
இருக்கா?
ஆன் பண்ணிட்டேன் தலைவா.
சரணா ஆன் ஆயிடுச்சான்னு. அது நல்லா அழுத்துனா தான்.
ஆச்சுங்க, ஆன் ஆச்சுங்க.
ஆ ஓகே, அது நல்லா அழுத்துனா தான் ஆன் ஆகும், அதுக்காக தான் சொல்கிறேன். எங்கேருந்து உங்கள் ஊர் எவ்வளோ நேரம்டா?
உங்கள் ஊருக்கா?
ஆ
அரை மணி நேரம் தான்.
போகிறப்ப எப்படி பசங்க வருவாங்களா இல்லை உன்னை விட்டுட்டு போயிட்டா?
வண்டியில் வந்தீங்களா?
ஆமாம்.
ஆ பரவாயில்லையே. உள்ளாமல் இறக்கி விட்டா அவங்க வந்துடுவாங்க, நான் போயிடுவேன்.
ஆ புல்லாமடியிலையா?
ம்
சரி.
ஒன்பது மணிக்குள்ளே முடிஞ்சிருமா?
ஆ
ELANTHAIKUDAM ஆறு வெற்றி புள்ளிகள், KARKUDI நான்கு வெற்றி புள்ளிகள்.
நம்மெல்லாம் கரெக்டுப்பா. ஆ அதான் போட்டிருக்கேன், பார்த்துங்க ஒரு டைமு டிவியில்.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்கிற அணி Keezhapalur versus Vilagam, winner sports club Vilagam.
Tarun சொல்லுவேன்.
ELANTHAIKUDAM ஆறு, KARKUDI ஐந்து, ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் ELANTHAIKUDAM.
Third raid third raid.
Do or die third raid ELANTHAIKUDAM. ELANTHAIKUDAM ஆறு, KARKUDI ஒன்பது. மூன்று வெற்றி புள்ளி முன்னிலையில் KARKUDI. இவ்விழாவிற்கு வருகை தந்த ELANTHAIKUDAM உயர் உயர்நிலை கல்வி மேல்நிலைப்பள்ளி எக்கனாமிக்ஸ் ஆசிரியர் நமது விளாகத்தின் விளாகத்தின் சைமன் சார் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். ELANTHAIKUDAM மேல்நிலைப் பள்ளியின் எக்கனாமிக்ஸ் ஆசிரியர் சைமன் சார் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ விளாகம் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். KARKUDI பத்து, ELANTHAIKUDAM ஆறு. KARKUDI பதினான்கு, ELANTHAIKUDAM ஆறு. எட்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் KARKUDI.
சண்டை சண்டை எப்படி போடணும்? மாமாட்ட சண்டை போடு. சண்டைக்கு தான் வாங்க. மாமாட்ட சண்டை போடு, சண்டை போடு. அங்கே அங்கே சொல்லு, மாமாட்ட சொல்லு. எப்படி சண்டை போடணும்? ம், எப்படி சண்டை போடணும்? குஷன் கொடுக்கணும் சொல்லு மாமாட்ட.
சொல்றா சொல்றா இல்லையா? ஆ ஆமாண்டா, எல்லாம் எக்ஸாம் போயிட்டு இருக்குல்ல, அதனால வரமாட்டானுங்க. ஏன் மோகனா மோகனா ஆ ஆ
கார்குடி பதினாறு, ELANTHAIKUDAM எட்டு. எட்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் கார்குடி.
நாலு பேர் எவன்டா அனுப்புறது? சரி நான் கேட்டு பார்க்குறேன். ஆ யார் இருக்கானான்னு தெரியல, கேட்கணும்.
கார்குடி பதினாறு, ELANTHAIKUDAM எட்டு. எட்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் கார்குடி. அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ விளாகம் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதெல்லாம் போ, அழைச்சிட்டு போகிறேன்.
கட்டி போடாம
சும்மா தூங்கிட்டு வந்து தூங்கினவள நாங்கள் ஒன்றே உட்காந்துருக்கேன். நான் கிளம்புறேன். போய் குளிப்பா. குளிக்கிறியா? ஆசிரியர்
ஆ சரி.
எப்படி கபடி விளாடணும்?
ம் இந்தா இந்த பாரு, தூக்கி எப்படி எப்படி எப்படி
எப்படி கபடி விளாடணும்?
Karkudi பதினெட்டு, ELANTHAIKUDAM ஒன்பது. ஒன்பது வெற்றி புள்ளி முன்னிலையில் கார்குடி.
தாத்தா அது வந்து
கார்குடி பதினெட்டு, ELANTHAIKUDAM ஒன்பது.
என்னது முன்னாடியெல்லாம் போட மாட்டேன். நீங்கள் விசில் ஊதுனா மட்டும்தான் போடுவேன். விசில்லாம் ஊதுலேன்னா நான்லாம் போட மாட்டேன்.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்க இருக்கு சாமி? எங்க இருக்கு? ஆ, எங்க இருக்கு? நானா போகலையா?
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரி அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப்.
மாமா
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அணி வெளியே சென்றவுடன் ஆடு
போய் குளிக்குவோம். அப்படியே பாய் சொல்லிட்டு வா மாமாக்கு. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு மாமாக்கு.
பாய் பாய் பாய்.
உம்மா கொடு.
do or die third raid Karkudi.
நான் தான் வைக்கிறேண்ணா.
தெரில, டிவி பிளஸ் ஏதோ.
Captain last five minutes. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. KARKUDI இருபத்தி ஒன்று, ELANTHAIKUDAM ஒன்பது. பதினோரு வெற்றி புள்ளி முன்னிலையில் KARKUDI. Captain last four minutes. ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. Last four minutes.
ஒரே நிமிஷம் நவுந்து.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Do or die third raid KARKUDI.
நான் இந்த ஒயர் ஆட்டம் தானே?
இது இது பெருசா?
ஆ, அது லூஸ் ஆகிடுச்சு. ஆ, ஸ்கோர் கேளுண்ணா.
Score.
Captain last three minutes. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. KARKUDI இருபத்தி ஆறு, ELANTHAIKUDAM ஒன்பது.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஏஆர்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பலூர். அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இருக்கா?
கேப்டன் லாஸ்ட் ஒன் மினிட், ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. சிறப்பாக விளையாடிய ELANTHAIKUDAM அணியினருக்கு jersey number four, jersey number one. ELANTHAIKUDAM jersey number four, jersey number one.